ஒட்டன்சத்திரம் அருகே நடந்த கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு பெண்கள் கும்மியாட்டம் ஆடி அசத்தினார்கள். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாலுகா கள்ளிமந்தயம் அருகே உள்ள கூட்டக்காரன்புதூர் தும்பிச்சிபாளையத்தில் விநாயகர், காளியம்மன், துர்க்கையம்மன், மாரியம்மன், தேவி பூதேவி சமேதா வரதராஜ பெருமாள் கோவில் உள்ளது. இக்கோவில் புதுப்பிக்கப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா இன்று 10/7/2024 தேதி புதன்கிழமை நடக்கிறது. இதையொட்டி நேற்று 9/7/2024 செவ்வாய்க்கிழமை இரவு வள்ளிமான் கலைக்குழு கும்மியாட்டம் நடந்தது. நடன ஒருங்கிணைப்பாளர்கள் பாட்டு பாட, பம்பை மேளம் முழங்க 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கும்மியாட்டம் ஆடி அசத்தினார்கள். கொங்கு நாட்டின் பாரம்பரியமிக்க கும்மியாட்ட நிகழ்ச்சியை ஒட்டன்சத்திரம், கள்ளிமந்தயம், தொப்பம்பட்டி மற்றும் சுற்றுப்புற கிராம மக்கள் ஏராளமானோர் கண்டுகளித்தனர்.
சேலத்துல பட்டெடுத்தா சேலத்துல சொன்ன.